வணக்கம் நண்பர்களே. நாம் இன்று அமெரிக்காவினுடைய நியூ ஜெர்சியிலும் இந்தியாவில் தமிழ்நாட்டிலும் சட்ட அலுவலகங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் கவிதா ராமசாமி அவர்களை மீண்டும் சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் கவிதா.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நம்முடைய முதல் அமர்வுக்கு அமோக வரவேற்பு. நம்முடைய நேயர்கள் அவங்களுக்கு இது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கிறது.
ஆமா.
அவங்களுடைய பல ஐயங்களை தீர்க்கும் வகையில் இருக்கிறது, அச்சங்களை போக்கும் வகையில் இருக்கிறதுன்னு உங்களை பாராட்டி நன்றி தெரிவித்து நிறைய எழுதியிருக்காங்க. ரொம்ப நன்றி. சிலர் அதுல சில கேள்விகளும் எழுப்பியிருக்காங்க. நம்ம முதல்ல அதை பார்த்துடலாமா?
கண்டிப்பா.
அப்புறம் இன்னொரு நேயர் அவர், நீங்க அந்த நாட்டுக்கு போனா அந்த நாட்டு விதிமுறைகளை எல்லாம் நீங்க பின்பற்றணும், நீங்க என்னதான் அங்க இருந்தாலும் நீங்க வந்து ஒரு இந்திய குடிமகன் தான் அப்படின்னு ரொம்ப ஒரு உறுதியா சொல்லியிருக்காரு. அதுல அழுத்தமா சொல்லியிருக்காரு. அந்த அந்த நாட்டு விதிமுறைகளை பின்பற்றுவது அப்படின்றதுல இவங்களுக்கு ஏதாவது அதாவது அவங்களுக்கு மறந்து போய் அப்படி எதுவும் பண்றாங்களா அல்லது
சேலஞ்ச். இல்ல இல்ல. சாரி, நீங்க கொஸ்டின் முடிச்சிருங்க, நான் பேசுறேன்.
ஒன்றும் இல்லை. இவங்க வந்து அதுல இங்கேக்கும் அங்கேக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஏதாவது பெரிய வேறுபாடு அப்படின்றது ஏதாவது இருக்கா அந்த விதிமுறைகள்ல?
அப்படி எதுவும் கிடையாது. அதாவது நார்மலா இருக்கிறது தான். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து அடுத்தவர் வீட்டோட ஏதாவது ஒரு தகராறு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுல வந்து ஏதோ ஒரு யாரோ ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க, போலீஸ் வராங்க, இந்த மாதிரிலாம் அதெல்லாம் மிஸ்டிமினர்ல தான் வரும்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் இப்போ வந்து கார் ஆக்சிடென்ட் ஆகுது, இந்த டிராஃபிக் டிக்கெட், இதெல்லாம் கூட பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் இதுவே கொஞ்சம் அதிகப்படியாயிட்டு ஏதாவது ஆச்சுன்னா, எது நார்மலாக விதி மீறல் எல்லாம் நிறைய பேருக்கு இந்த நார்மல் இது விஷயத்தை தவிர பெருசாக இருக்க போகிறதில்ல. இருந்தாலும் ஏதோ ஒரு காரணங்களினால் ஏதாவது ஒரு விதிமீறல் ஏற்பட்டால் நீங்கள் இந்த ஊர் சிட்டிசன் இல்லைன்னா நீங்கள் திருப்பி அனுப்பப்பட வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஃபெலனி இதெல்லாம் இருக்குது. சில சில இதெல்லாம் இப்போ வந்து திடீர்னு வந்து சில பேர் கோபத்தில் அடிச்சிருவாங்க யாரையாவது, அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அதான் அசால்ட்டு, பேட்ரி இப்படி போகும். சில இதுலேயே வந்து கொஞ்சம் ஃபெலனி மாதிரிலாம் இருக்கலாம். ஸோ இது மாதிரி தான் நான் வந்து பார்த்துருக்கேன். சில அதாவது இங்கே வந்து ஸ்டேட்ஸ் படியும் லா மாறும். சில இது வந்து இப்போ ஷாப் லிஃப்டிங் தெரியாம எடுத்துட்டு வந்த கடையிலேருந்து வரும்போது பில்லு போடாம எடுத்துட்டு வரலாம். சில பேருக்கு வந்து தெரிஞ்சு எடுத்துட்டு வருவாங்க, சில பேர் தெரியாம வந்து வந்துடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் அஃபென்ஸே, பட் ஆனால் அதெல்லாம் ப்ரூவ் பண்ணுவாங்க. நீங்கள் அதை கண்காணிச்சுட்டு வருவாங்க அவங்க நார்மலாகவே. நீங்கள் வந்து எடுக்கிறீங்கன்னா டவுட் வந்து கண்காணிச்சுட்டு வந்து நாங்கள் இதை பார்த்துட்டு இருந்தோம், இவங்க பில்லு போடலை, அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க காட்டிலன்னா சொல்லுவாங்க. ஸோ சில கடையெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதெல்லாம் இருக்குது. வால்மார்ட்டெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதை பார்த்துப்பாங்க. ஸோ அதில் வந்து என்னென்னா சில ஸ்டேட்ஸ், கலிஃபோர்னியாலெல்லாம் வந்து இது பெரிய ஒரு அஃபென்ஸ் மாதிரி கன்சிடர் பண்ணுவாங்க. சில இடத்துலலாம் ஃபர்ஸ்ட் அஃபென்ஸ் வந்து பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் அஃபென்ஸ்னால விட்டுடுவாங்க. அதை ஒன்றும் பெருசாக அந்த கிரைம் ஆஃப் மாரல் டெர்பிட்யூட்னு ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டு படியும் அந்த இது இருக்குது. ஸோ நீங்கள் விசிட்டர் வீசாவில் பர்டிகுலர்லி இதெல்லாம் இருந்தீங்கனாலோ இல்லை வேற ஏதாவது வீசாவில் இருந்து இந்த மாதிரி சில, அதான் சொன்னேன்ல, சில சமயத்தில் தெரியாமையும் அது நடக்கலாம். ஏன்னா காட்டில் இருக்கிறது தெரியாமே வந்துடலாம், எடுத்து போட்டுட்டு அதை பார்க்காம வந்திருக்கவங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஆகும்போது அப்போதான் வந்து லா என்ஃபோர்ஸ்மெண்ட்டோட ப்ராப்ளம் வரும். இம்மீடியட்டாக அவங்க விசா வந்து கேன்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கான்சுலேட்லேருந்து நான் போன வாட்டியே பேசியிருந்தோம், அமுச்சிடுவாங்க வந்து உங்கள் விசா வந்து கேன்சல் ஆயிடுச்சு, இனிமேல் நீங்கள் திருப்பி இந்தியா வரும்போது புதுசாக விசா வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அமுச்சிடுவாங்க. அப்புறம் அடுத்தது முறை கஷ்டம் கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸும் இருக்குது. ஸோ இதெல்லாம் இது வந்து பெருசாக வந்து வேற ஏதாவது ராபரி, கொலை அப்படி எல்லாம் இல்லை. நார்மலாக மக்கள் தவறுறதுக்கான தவறியும் இருக்காங்க அந்த மாதிரி. அதாவது அந்த ப்ராப்ளம்ஸும் வந்திருக்கு. ஸோ அது க்ரீன் கார்ட்லேயுமே ப்ராப்ளம் வரும். ஸோ நீங்கள் ஒரு தடவை அரெஸ்ட் ஆச்சுன்னா நீங்கள் எப்பவும் அதை போடணும். நீங்கள் நான் அரெஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னு அந்த டாக்குமெண்ட்ஸ், சர்டிஃபைட் டாக்குமெண்ட்ஸ் வைக்கணும். நீங்கள் வந்து இது வந்து அதான் சொன்னேன், குடும்ப வன்முறையில் வரலாம், இந்த மாதிரி ஷாப்பிங், இது ஷாப் லிஃப்டிங்கில் வரலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயங்கள் அடிதடியில் ஈடுபட்டோ, இல்லைன்னா எதையாவது ஒரு ஏதோ ஒரு ஒரு கோபம் உச்சத்துக்கு போய் ஏதாவது ஒரு ரேஜில் வந்து இன்னொருத்தரை பேசிடுறது, இந்த மாதிரிலாம் வந்து ஏதாவது அரெஸ்ட் ஆச்சுன்னா அந்த அரெஸ்ட்டை நீங்கள் வந்து எப்பவுமே அதை இன்ஃபார்ம் பண்ணிடணும் எந்த டாக்குமெண்ட்லேயும். அந்த டாக்குமெண்ட்ல இன்ஃபார்ம் பண்ணாத பட்சத்தில் அது மிஸ்ரெப்ரசன்டேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அதை வந்து பார்த்துக்கணும். இந்த மாதிரி சட்ட மீறல்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அதாவது குழந்தைகளை அடிப்பது அது வந்து அங்க கொஞ்சம் சட்டம்.
அதுவும் இருக்கு. குழந்தைங்களை அடிப்பது, அதாவது தெரியாம கூட இப்ப இந்த சில குழந்தைங்க வந்து ஸ்கூல்ல போய் சொல்லிடுவாங்க வந்து, ஏதாவது எங்க அம்மா நேத்து என்ன ரொம்ப அடிச்சாங்க, அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, உங்களை சூடு வைக்க போறேன் அப்படின்னு, என்னை வந்து சூடு வைக்க ட்ரை பண்ணாங்க, இதெல்லாம் சாதாரண இதுல போது சொல்லிடும். அப்புறம் அந்த என்கொயரி வருவாங்க. ஸோ ஏதோ ஒரு அடிச்சிருந்தாங்கன்னா முன்னால அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா குழந்தைய எடுத்துன்னு போயிட்டு அம்மா அப்பாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் சான்சஸ் ஜாஸ்தி. இதில் நிறைய விஷயங்களும் இருக்குது. அதாவது சின்ன குழந்தையா இருக்கும்போது இப்போ இந்த ஷேக்கன் பேபி சின்ட்ரம்னு சொல்லுவாங்க, ஏதோ ஒரு இதில் வந்து அந்த குழந்தைக்கு ஏதாவது காயம் ஏற்பட்ட மாதிரி இருந்ததுன்னா, இது இவங்க தப்பாகவே இருக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலுமே அதெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய அஃபென்ஸாக கன்சிடர் பண்ணுவாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க அம்மா அப்பாவை. ஏதாவது ஒரு அவங்களுக்கோட இது இருந்ததுன்னா, அதாவது எவிடன்ஸ் இருந்ததுன்னா, தட் இது மாதிரி தான் நடந்திருக்கணும் அப்படிங்கிற எவிடன்ஸ் இருந்ததுன்னா. ஏன்னா இந்த மாதிரி கேசஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்பா அம்மா மேலே தவறே இல்லை அப்படின்னா கூட சம்டைம்ஸ் அந்த குழந்தைக்கு வந்து இந்த ஷேக்கன் பேபி சின்ட்ரம்ல இஷ்யூஸ் இருந்ததுன்னா அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா, ஏன்னா அது லேபரில் கூட வந்திருக்கலாம் அப்படின்னு வந்து இந்தியாவில் வந்து சொன்னாங்க. அந்த மாதிரி குழந்தைக்கு வந்து இந்த கண்ணு மேலே அந்த ரத்தம் வந்திருக்கு அப்படின்னா அதை ஷேக்கன், அதாவது குழந்தைய சின்ன குழந்தை கோபம் வந்து ஃப்ரஸ்ட்ரேஷனில் அந்த உழுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி வரும்போது தான் அந்த மாதிரி வரும் அப்படின்னு. ஸோ தலை நிற்காத சமயத்தில் அந்த மாதிரிலாம் சில சில விஷயங்கள்லாம் இவங்க அறியாமையிலையும் செஞ்சுருக்கலாம். அது வந்து நீங்கள் வேணும்ட்டு செய்யாமல் கூட சில விஷயங்கள், இந்த ஷேக்கன் பேபி சின்ட்ரம்னு சொல்லலை, சில விஷயங்கள்லாம் வந்து அது ப்ராபப்ளி ஏதாவது மருத்துவர்கிட்ட கேட்டால் இன்னும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இதுலலாம் நான் வந்து பார்த்த கேஸ் பற்றி சொல்கிறேன் நான். இந்த ரெண்டு கேஸும் இந்த சூடு வைக்கிறது, அது லைட்டாக வந்து மிரட்டுவாங்க, அதை வச்சுட்டேன் அந்த மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரிலாம் கூட இங்கே பண்ண முடியாது. இந்த மாதிரி இருக்கும் போதெல்லாம் நிறைய அது கிரிமினல் கேசஸ்க்கெல்லாம் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை ப்ரூவ் பண்ணிட்டு இது வந்து அப்பா அம்மா மேலே தப்பு இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டும் வந்திருக்காங்க. ஸோ ஆனால் என்ன, இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப டிஃபிகல்ட் ப்ராசஸ். ஏன்னா ஒரு அட்டர்னி ஃபீ, கோர்ட்டுக்கு போகிறது, அப்புறம் என்ன வீசால இருக்காங்க, அவங்களோட லிமிட், அதாவது இப்போ வீசாவே வந்து சில சமயத்தில் ஒரு 4-5 மாதம் வீசால வந்திருப்பாங்க. ஆனால் இந்த கேஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும் இல்லையா? அது வரலாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அதை முடிச்சுட்டு வரணும். Even though if you have to prove, இல்லாட்டி அட்டர்னி கிட்ட சொல்லி அதுவுமே அவங்க என்னெல்லாம் ஏர்ன் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு மேலே சம்டைம்ஸ் இந்தியாவில் இருக்க சொத்தெல்லாம் விற்று அட்டர்னிக்கு கொடுத்து அதை கேஸை கிளியர் பண்ணுற மாதிரியெல்லாம் கூட நடந்திருக்கு. ஸோ அதுதான் ஜாகிரதையாக இருக்கணும் நம்ம வந்து. அவர் சொன்ன மாதிரி ஏன்னா நம்ம நிறைய லிமிட்டேஷன்ஸ் இருக்கு இல்லையா, விசா லிமிட்டேஷன்ஸ். நமக்கு அவ்வளவு ஏன்னோ பணம் சம்பாதிச்சிருக்க மாட்டோம். ஸோ ஈவன் தோ அவங்க அட்டர்னி கொடுத்தா கூட நமக்கான ஒரு அட்டர்னி வச்சு நம்மளோட கேஸை நடத்தினா தான் நமக்கு சரியா இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல சிலர் வந்து என்ன சந்தர்ப்ப சூழ்நிலைகள்னால அந்த மாதிரி இந்த சட்ட சிக்கல்ல மாட்டிக்கிறது தான்.
குழந்தைகள் நம்ம பார்க்குறோம், இந்தியாவிலையும் இருக்கு, அமெரிக்காவிலையும் இருக்காங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப ஒரு பிடிவாதமா ஒரு வயலண்டா நான் இப்படிதான் செய்வேன் அப்படின்னு முரண்டு பிடிக்கக்கூடிய அது மாதிரியானவர்களே, இவங்க பெற்றோர்கள் நீ இதை செஞ்சுதான் ஆகணும்னு கட்டாயப்படுத்தி பண்ணும்போது ஒரு பெரிய முரண்பாடுகள்லாம் அங்கே வர்ற மாதிரி பார்க்குறோம். ஸோ இது வந்து இப்போ குழந்தைகள் வேற மாதிரி நான் இஷ்டப்படி இப்படிதான் இருப்பேன்னு அந்த ஒரு இதுல இருப்பதற்கும் இவர்களுக்கு ஒரு சின்ன ரெண்டு பேருக்கும் ஒரு ஈகோ இதுல வரும், நான் சொல்றது நீ கேட்கணும் இல்லை கேட்க மாட்டேன்றது. ஸோ இது சில நேரங்கள்ல ஒரு சட்ட சிக்கலை கொண்டு வருமான்னு பார்க்குறேன்.
அதுவும் வரலாம். அதாவது ஆனா அது அந்த மாதிரி நார்மலா இருக்கும் போதெல்லாம் எங்கேயுமே வந்து புரிஞ்சுப்பாங்க. அதாவது ஆர்குமெண்ட் வரும்போது இல்லாட்டி ஸ்பாங்கிங்னு சொல்லுவாங்க, சும்மா தட்டுறது, இதுக்கெல்லாம் வந்து பெருசா அதெல்லாம் வந்து அது வந்து அது ப்ராபப்ளி அது தப்பா போய் சேர்றது. நம்ம ஊர்ல ஏதாவது சொன்னாலே 911 கூப்பிட்டுருவாங்க.
இல்லை ஒருவேளை கட்டாயப்படுத்துறாங்கன்னு வைங்களேன், இதை நீ சாப்பிட்டு தான் ஆகணும்னு கட்டாயப்படுத்துறாங்கன்னு வைங்க, இப்போ அதுவும் வந்து அந்த மாதிரி இல்லை.
அதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. நீங்க அந்த சின்னதா ஒரு இது பண்ணுங்க ஏதாவது, அதான் எல்லாத்துக்குமே ஒரு பேட்டர்ன், அவங்க எப்படி பிஹேவ் பண்றாங்க. ஸோ வந்து இந்த சைல்டு சர்வீசஸ்லேயே வந்து உங்களை செக் பண்ணுவாங்க. அப்பப்போ வந்து கூட செக், சப்போஸ் ஏதாவது ஒன்று இன்சிடென்ட் நடந்தது, if they think that இன்னொரு குழந்தையும் சொல்லிடுச்சு இந்த மாதிரி ஆமா அடிப்பாங்க இப்போ பாரு அப்படின்லாம் சொன்னாங்கன்னா, ஸோ 4-5 தடவை வந்து செக் பண்ணுவாங்க. It is not இம்மீடியட்டாலாம் எடுக்கணும், அன்லெஸ் there is ஒரு காயம் இருந்தது, இல்லைன்னா ஒரு பெரிய அடிபடுற மாதிரி, சில டைம் ஃப்ராக்சர் ஆகிற மாதிரி, இல்லை இந்த மாதிரிலாம் அடிச்சாங்கன்னா அப்போதான் பிரச்சனை வரும். சரி, அப்போ கூட என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் தீர இது பண்ணுவாங்க, என்கொயர் பண்ணுவாங்க. பண்ணிட்டு அந்த சைல்ட் சர்வீசஸ்லேருந்து வந்து they will talk, என்ன ஆச்சு, என்ன பேட்டர்ன் இருக்கா, இல்லைன்னா இதுதான் வந்து இந்த மாதிரி வயலண்ட் பிஹேவியர்ஸ் இருக்கா, வீட்டில் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அம்மா அப்பா, அடிக்கடி சண்டை போட்டு ஏதாவது குழந்தைக்கு ஹார்ம் பண்ணுறாங்களா. It is the best interest of the child தான் மோஸ்ட்லி. ஸோ குழந்தைக்கு வந்து எதையாவது பாதுகாப்பற்ற சூழல் இருக்கா அப்படின்னு நல்லா என்கொயர் பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. அதில் வந்து கல்ச்சுரல் டிஃப்ரென்சஸ் இருக்குல்ல, ஸோ அதை வந்து சில பேர் எல்லாம் இப்போ என்னமா நம்ம சொன்னா என்ன சொன்னா கூட அவங்களோட டிஸ்கிரிப்ஷன் தான், அவங்க எப்படி நோட்ஸ் எழுதுறாங்க எல்லாமே. ஸோ அதில் அந்த அட்டர்னி வந்து இந்த கல்ச்சுரல் டிஃப்ரென்சஸை கொண்டு போய் காமிப்பார். இது வந்து it's a culturally it is certain things are allowed, certain things are not allowed. So அதுக்கான விஷயங்களை கொண்டு போய் அந்த மாதிரி இருக்கவங்களும் இருப்பாங்க. அதை அக்செப்ட் பண்ணிக்காத ஜட்ஜஸும் இருப்பாங்கல்ல. இல்லை அப்படியே இருந்தால் கூட நீங்கள் எப்படி அடிக்கலாம், நீங்கள் எப்படி இது பண்ணலான்றதும் இருப்பாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மா அப்பாவை கண்காணிச்சுட்டு இம்மீடியட்டாக இப்போ குழந்தைய ஒரு சேஃப் இடத்துக்கு கொண்டு போக வேண்டிய சூழல் இருந்தால் குழந்தைய வந்து எடுத்துட்டு போய் ஒரு ஃபாஸ்டர் கேர் கிட்ட விட்டுடுவாங்க. நீங்கள் வந்து இந்த டீல் பண்ணிட்டு அப்புறம் கோர்ட் கேஸ் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா குழந்தைய வாங்கிக்கணும். அந்த மாதிரி எல்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து நிறைய, அதாவது சில பேர் வந்து சொல்லுவா, ஏதாவது என்கொயரின்னு வரும்போது இப்போ கிள்ளிட்டாங்கன்னா குழந்தை தமிழ்லையும் இங்கிலீஷையும் கலந்து பேசுவோம்ல, "Yesterday my mom killed me" அப்படின்னும்.
ம். <laughs>
So "try to kill me" அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த கில்றதை வந்து தமிழ்ல சொல்லியிருக்கோம். அப்புறம் இவங்களுக்கே புரியாது. எஸ்டர்டே அவங்க வந்து கேட்பாங்க என்ன ஆச்சு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது, ஸோ அவங்க வந்து என்கொயரி பண்ண, ஓ இதுதானா அதெல்லாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஸோ it's not that எல்லா கேஸும் அந்த மாதிரி ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ 911 கூப்பிட்டுட்டாலே அப்பா அம்மாவுக்கு பிரச்சனை வரும், குழந்தைய எடுத்துட்டு போயிடுவாங்கலாம் கிடையவே கிடையாது, நிச்சயமா கிடையாது. இது வந்து it is அதான் சின்னதாக வந்து ஒரு டிசிப்ளின் பண்றதுக்கு ஸ்பேங்க் பண்றதுக்கு கூட, அதாவது அடிக்கிறது வேற தட்டுறது வேற இல்லையா?
அது சரி.
ஸோ அந்த தட்டுற மாதிரி இருக்கும்போது பிரச்சனை கிடையாது. அதையுமே வந்து அப்பா அம்மாவோட பிஹேவியர் பேட்டர்ன், சைக்கலாஜிக்கல் இதெல்லாம் செக் பண்ணுவாங்க. ஸோ இம்மீடியட்டா அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கங்கிறது வந்து நிச்சயமா கிடையாது.
ஓகே. அப்புறம் இந்த டிராஃபிக்ல வந்து ஏதாவது ராங் சைட் டிரைவிங், தேவையற்ற இடத்துல பார்க் பண்றது, அது மாதிரியும் ஏதாவது கேசஸ் கிரியேட் ஆகுமா அது மாதிரி?
ஆமா, அதுக்கெல்லாம் டிக்கெட்ஸ் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். ஸோ ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரினா தான் பெருசியா பிரச்சனை வருமே தவிர நார்மலா இப்போ வந்து இதெல்லாம் வந்து இப்போ நார்மல் அமெரிக்க வாழ்க்கையை பேசிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் நம்ம வந்துட்டு. பட் அது இல்ல இல்ல, நான் எதுக்கு சொல்றேன்னா இதை வந்து அவங்க லீகல் அட்வைஸா எடுத்துட கூடாதுங்கிற ஒரு காஷன்ல தான் நான் பேசுறேன்.
ஓகே, ஓகே,
ஏன்னா நான் சொல்றதெல்லாம் வந்து இது வெவ்வேற கேசஸ் பத்தி பேசிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஏதாவது உங்களுக்கான அந்த மாதிரி கேஸ் இருந்ததுன்னா தயவு செய்து அதற்கான சட்ட வல்லுநரை அணுகவும்னு ஒரு டிஸ்க்ளைமரோட கண்டினியூ பண்ணலாம்.
சரி, சரி, சரி. ஏன்னா இது விசிட்டர் விசா மற்ற கிரீன் கார்டு.
இல்ல இல்ல, கண்டிப்பா இல்ல இல்ல இல்ல, இதெல்லாம் உண்மைதான். இல்ல இல்ல, நான் எதுக்கு சொல்றேன்னா இந்த மாதிரி அப்படின்னு ஏதாவது, ஏன்னா ஒவ்வொரு கேஸும் டிஃப்ரெண்டாக இருக்கும் இல்லையா? ஸோ பார்க் பண்ணியிருக்கலாம். பார்க் பண்ணும்போது அந்த காருக்குள்ள என்ன இருந்தது, அவங்க ஏதாவது சர்ச் பண்ணும்போது இது நார்மலாக நடக்காது. ஓ, நான் ஆப்போசிட் சைட்லாம் பார்க் பண்ண ஒன்றும் பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிறேன். அது அவங்க வந்து சர்ச் பண்ணும்போது இல்லாட்டி ஏதாவது சர்ச் பண்ணாங்கன்னா இப்போ ஆல்கஹால் வச்சு, திறந்த ஆல்கஹால் வச்சுலாம் இங்கே போக முடியாது. ஒவ்வொரு ஸ்டேட்டுமே டிஃபர் ஆகும். So there are so many things in it. So ரெகுலராக பார்க் பண்ணி ஆப்போசிட் சைடில் பார்க் பண்ணாங்கன்னா டிக்கெட் கொடுப்பாங்க, நீங்கள் பே பண்ணிட்டு போயின்னு இருக்கலாம். அதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ ஆக்சிடென்ட் ஆகும்போது கூட நார்மலாக இன்சூரன்ஸ் கவர் பண்ணும், அந்த மாதிரிலாம் கூட பிரச்சனை இல்லை. இப்போ பெரிய ஆக்சிடென்ட்ஸ், இப்போ இது டியூஐ, டிரைவிங் அண்டர் இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது குடிச்சிட்டு ஓட்டுறது, அதில் மாட்டுறது, இல்லை யாராவது இடிக்கிறது. இப்போ வந்து குடிச்சிட்டு ஓட்டும் போது கார் வந்து கொஞ்சம் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ ஒரு லிமிட்டுக்கு மேலே இருந்ததுன்னா இமீடியட்டாக அரெஸ்ட் தான் இங்கே. ஸோ ஏதாவது ரெண்டு முறை, I mean, depends on the limit or depends on the எத்தனாவது அஃபென்ஸ், இதெல்லாம் பொறுத்து லைசன்ஸ் சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு 12 மாதம் நீங்கள் ஓட்டக்கூடாது, அந்த மாதிரிலாம் ஒரு 6 மாதம் நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறோம். அப்படியும் ஓட்டினாங்கன்னா அதுவும் பெரிய பிரச்சனை. இப்போ முதல்ல வந்து சாதாரணமாக there are many reasons why driving licence could be suspended. So அது மாதிரி சஸ்பெண்ட் ஆகும்போது ஓட்டினாங்கன்னா அரெஸ்ட் இருக்கும். So there are so many reasons why there could be an arrest for இங்கே இருக்கிறவங்க லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டினாங்கன்னா we have to, அதுக்கும் டிக்கெட் இருக்கும். ஸோ அது எதுக்குமே வந்து நீங்கள் உங்களுக்கு நீங்கள் இந்த ஊரில் வேறு ஊர்லேருந்து வந்தீங்கன்னா இது பெட்டர் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது, உங்கள் அந்த டிராஃபிக் அஃபென்ஸ் டிக்கெட்லாம் செக் பண்ணிவிட்டு. இப்போது எனி திங், இது வந்து எதையுமே லைட்டாக எடுத்துக்காதீங்க. அதற்கான சட்ட வல்லுநரை அணுகி அதை வந்து அதுக்கான ஒரு ஸ்டெப்ஸை எடுத்துட்டு கிளியர் பண்ணிட்டு தான் இருக்கிறது தான் பெட்டர்.
ஓகே.
ஏன்னா பின்னால் ஏதாவது கொஸ்டின்ஸ் வரும்போது கூட நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணலாம். இதுதான் ஆச்சு. அப்படியே சில பேர் வந்து கோர்ட் டேட் வந்தது, எனக்கு வீசா முடிஞ்சதுன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அப்புறம்லாம் வந்தான்னா இங்கே எக்ஸ்பார்ட்டேல வந்து இங்கே வரல அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு அட்டர்னியை வச்சு நீங்கள் அதை முடிக்கணும். ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இதுவும் வந்திருக்கு. ஏன்னா எனக்கு வரவே இல்லை அப்படின்வாங்க. இங்கே வந்து ஏதாவது ஒரு அதாவது ப்ராப்ளம்ல வந்தாங்கன்னா, சப்போஸ் வந்து யாராவது ஒரு ஃப்ரெண்டு கடையை பார்த்துக்கோ அப்படின்னு போயிருப்பாங்க. அந்த கடையில் இவங்களுக்கு தெரியாம மைனருக்கு வந்து ஏதாவது அந்த ஸ்மோக்கிங், அதாவது சிகரெட் ஏதாவது விற்றுருக்கலாம். ஸோ அது வந்து அண்டர் கவராக கூட இருக்கலாம். It's not that sometimes வந்து அவங்களே செக் பண்ணுவாங்க, இந்த கடையில் மைனருக்கு விற்கிறாங்கன்னு ஏதாவது தெரிஞ்சதுன்னா. ஸோ அவங்களே வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். இவங்க வந்து சும்மா அந்த கடையில் போய் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு உட்காந்து இதெல்லாம் நடந்திருக்கு, உட்காந்துக்கலாம். நீங்கள் வந்து ரெண்டு விஷயம் நடக்கும் அதில். ஒன்று வந்து மைனருக்கு வித்த ப்ராப்ளம், ரெண்டாவது வந்து நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடாது, ஏன் போய் ஒர்க் பண்ணுறீங்க
ஓ!
ஸோ நீங்கள் வந்து அன்ஆத்தரைஸ் எம்ப்ளாய்மெண்ட். ஸோ இந்த ரெண்டு ப்ராப்ளமும் இப்போ விசிட்டர் விசாவில் வந்தால் சில சமயத்தில் அவங்க வீட்லேயே கூட வச்சுருந்துருக்கலாம், ஏதாவது ஒரு கடை வச்சுருந்துருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு சம்டைம்ஸ் லிக்கர் ஷாப் இருக்கலாம், இதெல்லாம் இருக்கலாம். நான் போய் சும்மா உட்காந்துக்கிறேன், அப்பா அம்மா யாராவது போவாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி ஏதாவது இந்த நார்மல் கன்வீனியன்ஸ் ஸ்டோர்ஸ் இருந்ததுன்னா போய் உட்காந்துக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் கூட ப்ராப்ளம் வரலாம் அந்த மாதிரி. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ரெஸ்டாரண்ட்ஸ் இதெல்லாம்.
ஓகே. ஸோ இது பொதுவான அமெரிக்க வாழ்க்கையாக இருந்தாலும் இது மாதிரி பல்வகையான விசாவில் அங்கே போகிறவர்களுக்கும் இது பொருந்தக்கூடியது. இவர்கள் இவற்றிலெல்லாம் கூட கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது என்பதற்காக இதை கொஞ்சம் தொட்டு காமிச்சிருக்கோம்.
கண்டிப்பா.
ஸோ அன்பர்கள், இது போல உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் அதை இந்த கமெண்ட் பாக்ஸில், அந்த பின்னூட்ட பகுதியில் நீங்கள் கேளுங்கள். அடுத்தடுத்த அமர்வுகளில் அது குறித்து நம்ம பேசுவோம். இன்னும் இந்த இமிகிரேஷன், அந்த குடியேற்றம் சார்ந்து நாள்தோறும் புதிய புதிய அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அது குறித்து அவரிடம் தொடர்ந்து பேச வேண்டியிருக்கிறது. அடுத்த அமர்வில் அது குறித்து பேசுவோம். நன்றி கவிதா, வணக்கம்.
நன்றி.